அனைவருக்கும் வணக்கம். போட்டித் தேர்வு எழுத போகும் அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நாட்கள் ரொம்ப நெருங்கிக்கிட்டே வருது. ஜூன் 1 9ஆம் தேதி வந்து குரூப் 4 எக்ஸாம். ஸோ எல்லாத்துக்குமே பயனுள்ளபடியாக 10ஆம் வகுப்பு இயல் 9 வரைக்கும் எல்லாமே முடிச்சாச்சு. எல்லாமே வீடியோவாக இருக்குது, பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. இதில் பாருங்கள், இதில் வந்து கடைசி வீடியோ, அதாவது இன்னும் இலக்கணம் வந்து 10th இலக்கணம் வந்து நான் நடத்தலை. நான் இலக்கணம்லாம் நடத்தி தனி வீடியோவாக நான் போடுவேன். ஒவ்வொரு டாப்பிக்கில் நான் வந்து 9 7க்கு நான் நடத்தி இலக்கணம் போடுவேன். அதையும் நீங்கள் பாருங்கள். மற்றபடி செய்யுள் உரைநடையில் இது வந்து இலக்கிய வகையில் இது வந்து வரிசையில் இது கடைசி. அடுத்து இது 10th முடிச்சுட்டு திருப்பி 9th வரும். இப்படி ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட் வைஸும் வந்து உங்களுக்கு வீடியோ வரும். இதில் கடைசி பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பில் ஒருவன் இருக்கிறான் அப்படின்னு கு. அழகிரிசாமி. இந்த கு. அழகிரிசாமி வந்து அடிக்கடி கேட்கக்கூடிய கொஷின். இவரை பற்றி கண்டிப்பாக ஒரு கொஷின் வந்துடுது. போன யூஜிடிஆர்பி எக்ஸாமில் மட்டும் இவரை பற்றி 2 வினா வந்து பேக் டு பேக் வந்து வந்திருக்குது. சரிங்களா? இது யூஜிடிஆர்பி எக்ஸாம் எழுதுனவங்க வந்து தெரியும். இது வந்து ஏன்னா அது எலிஜிபிள் எக்ஸாமில் தான் வந்துருச்சு. மெயின் தமிழ் மேஜர் எக்ஸாமுக்கு வரல. அந்த எலிஜிபிள் எக்ஸாம்லேயே வந்து இவரை பற்றி 2 கொஷின் வந்திருக்குது. ஒரு கொஷின் வந்து கரிசல் வட்டார வழக்கு கதையை மையமாக எழுதுறதுல முன்னோடி யாருங்கிற வினா ஒன்று வந்துச்சு. இவர் கு. அழகிரிசாமி தான். அதான் கி. ராஜநாராயணனுக்கு முன்னாடி எழுதினவர். அதாவது அவருக்கு முதல்ல எழுதினவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கு. அழகிரிசாமி. இது ஒரு வினாவும் இதே பேஸ் பண்ணி அந்த கரிசல் இலக்கியத்தை வந்து எழுதணும். அதே சேம் அதே மாதிரி டைப்பில் இன்னொரு கொஷின் வந்துச்சு. ஸோ இது ரொம்ப முக்கியம். வந்து கு. அழகிரிசாமி பற்றியும் அடிக்கடி வினாக்கள் வருது. இந்த இதெல்லாம் வந்து பார்க்க வேண்டாம், இந்த கதையெல்லாம் வந்து பார்க்க வேண்டாம். டைம் இருக்கிறவங்க நீங்கள் கதை படிச்சுக்கலாம். சரிங்களா? அந்த வந்து ஒருவன் இருக்கிறான் அப்படிங்கிற கதையை வந்து எழுதினவர் யாருன்னா கு. அழகிரிசாமி. அந்த அழகிரிசாமியை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டா போதும். பாருங்கள், இது ரொம்ப முக்கியம். ஏன்னா இது மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கு வந்து முன் தோன்றிய மூத்த குடிங்கிற ஒரு தலைப்பில் ஒவ்வொரு ஊர் பேரையும் எந்த சங்க இலக்கியம் சொல்லுதுங்கிறத சொல்லிக்கிட்டே வராங்க. நம்ம 10th புக்கில் நிறையா ஊர் பேர் இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். தயவுசெய்து நல்லா படிச்சுக்கோங்க. பாருங்க, ஆலாங்கணத்து அஞ்சு வர எருத்து அரசு பட அமர் உலக்கி அப்படின்னு ஒரு ஊரை சொல்கிறாங்க. அது என்ன ஊர்னா ஆலாங்கானம். ஆலாங்கானம் அப்படிங்கிற ஊர் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குது. ஆலாங்கானம் அப்படிங்கிற ஒரு ஊர். அதை பற்றி எந்த சங்க இலக்கிய நூல் சொல்லுது? பத்து பாட்டு நூலில் ஒரு நூலான மதுரை காஞ்சி சொல்லுது. சரிங்களா? மதுரை காஞ்சி பத்து பாட்டு நூலில் ஒரு நூல் தான் மதுரை காஞ்சி. அந்த நூல் என்ன சொல்லுது? ஆலாங்கானம் அப்படிங்கிற ஒரு ஊர் இப்போ வந்து திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குது. அந்த ஊரை பற்றி சொல்கிறது எதுனா மதுரை காஞ்சி. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மதுரையும் ஒரு ஊர் பேர், திருவாரூரும் ஒரு ஊர், ஆலங்கானம் ஒரு ஊர். ஸோ ஒரு ஊர் பேரை இன்னொரு ஊர் பேர் கொண்ட நூல் சொல்லுதுன்னு கூட ஞாபகம் வச்சுக்கலாம், ஒரு கீவேர்டு வச்சு.
அடுத்து பாருங்க, இப்போ வந்து நமக்கு இந்த நூலோட ஆசிரியர் பார்த்துக்கலாம். ஒருவன் இருக்கிறான் அப்படிங்கிற கதை கு அழகிரிசாமியோட சிறுகதை தொகுப்பிலேருந்து நமக்கு பாடமாக கொடுத்துருக்காங்க. இந்த கு அழகிரிசாமி யார் அப்படின்னா, அரசு பணியை உதறிவிட்டு முழுதாக எழுத்து பணியை மேற்கொண்டவர். பாருங்க, இந்த அரசு பணிக்காக தான் நம்ம மாங்கு மாங்கு மாங்குன்னு உழைக்கிறோம், படிக்கிறோம். இத்தனை வருஷம் படித்ததெல்லாம் இப்போ திருப்பி மறுபடியும் படிக்கிறோம். தமிழ் படிக்கிறோம், ஆங்கிலம் சோசியல் படிக்கிறோம், சயின்ஸ் படிக்கிறோம், மேக்ஸ் படிக்கிறோம், கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறோம். இத்தனையும் மாங்கு மாங்கு படிச்சுட்டு இருக்கிறோம். எதுக்காக? இந்த குரூப் 4 நமக்கு ஒரு இடம் கிடைக்காதா, குரூப் 2 நமக்கு ஒரு இடம் கிடைக்காதா, டிஆர்பியில் ஒன்று கிடைக்காதா, டெட்டில் ஒன்று கிடைக்காதா அப்படின்னுட்டு நம்ம அதை நோக்கி ஓடிட்டுருக்கோம். நம்மளை போன்ற சாதாரண ஒரு மக்களுக்கு அது பெருசு. ஆனால் இவங்கெல்லாம் படைப்பாளர்களாச்சே, பெரிய படைப்பாளிகளாச்சே, அவங்களுக்கு இது அவங்களோட எய்முக்கு முன்னாடி இதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. என்ன பண்ணுறாரு, அவரோட அரசு பணியை உதறிவிட்டு முழுதாக எழுத்து பணியை மேற்கொண்ட கு அழகிரிசாமி மென்மையான நகைச்சுவையும் சோக இழையும் ததும்பும் கதைகளை படைப்பதில் பெயர் பெற்றவர். சரிங்களா? ரொம்ப முக்கியமானது. கரிசல் எழுத்தாளர் வரிசையில் மூத்தவர் சொன்னேன் பார்த்தீங்களா. கீராவுக்கு இவர் எழுதிய கடிதங்கள் இலக்கிய தரம் வாய்ந்தவை. படைப்பின் உயிரை முழுமையாக உணர்ந்திருந்த கு அழகிரிசாமி பல இதழ்களில் பணியாற்றினார். பாருங்க, இவருக்கு கரிசல் இலக்கியத்துக்கு முன்னோடி வந்து அழகிரிசாமி. அவருக்கு பின்னாடி வந்து கீரா வந்து ரொம்ப ஒரு புகழ்பெற்ற ஒரு எழுத்தாளர். அவருக்கு வந்து இந்த கு அழகிரிசாமி அவர்கள் வந்து நிறைய கடிதங்கள் எழுதியிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. மலேசியாவில் இருந்த பொழுது அங்குள்ள படைப்பாளர்களுக்கு படைப்பு தொடர்பான பயிற்சியை அளித்திருக்கிறார். பாருங்க, மலேசியாவில் இவர் கு அழகிரிசாமி இருக்காரு. அங்கே நிறைய அந்த படைப்பாளர் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து பயிற்சி கொடுத்துருக்கிறாரு. இவர் பதிப்பு பணி என்னென்ன பதிவு பண்றாரு, பதிப்பாசிரியரும் கூட. நாடகம் என பல துறைகளில் முத்திரை பதித்தவர். இவர் தமிழ் இலக்கியத்தில் ஆர்வம் கொண்டு திறனாய்வு நூல்களையும் படித்திருக்கார். பாருங்க, எவ்வளோ ஒரு விஷயம் பாருங்க. பதிப்பு துறையில இருந்திருக்காரு, அடுத்து நாடகத்துறையில இருந்திருக்கிறாரு, அடுத்து திறனாய்வு துறையிலையும் வந்து நூல்களை வந்து திறனாய்வு பண்ணியிருக்கிறார். ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது இது பாருங்க, இது ரொம்ப முக்கியமானது. இது நம்ம அந்த கதையெல்லாம் நமக்கு தேவை கிடையாது, சரிங்களா? இல்லை நமக்கு கதை வந்து படிச்சாகணும் அப்படின்னா சும்மா போர் அடிக்கிற நேரத்துல இந்த கதையை படிக்கலாம். மற்றபடி கு அழகிரிசாமியோட வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. ஏன்னா கரிசல் எழுத்தாளர் வரிசையில் மூத்தவர் முன்னோடி யாருன்னு கேட்டாங்கன்னா கு அழகிரிசாமி. அவருக்கு பின்னாடி வந்தவங்க பார்த்தீங்கன்னா கீரா வராரு. அதுக்கப்புறமும் நிறைய பேர் அந்த கரிசல் வட்டார இதை வந்து அடிப்படையாக வச்சு நிறைய பேர் எழுதிட்டு வர்றாங்க. அது நம்ம 10வது வகுப்பு 10ஆம் புக்கு 10th standard புக்குலேயே பின்னாடி இருக்கும். முன்னாடி இந்த கரிசல் இலக்கியம் பற்றி இருக்கும் பார்த்தீங்களா, கி ராஜநாராயணன் ஒன்று பாடம் ஒன்று இருக்கும் பாருங்கள், அதில் இருக்கும். அதில் போய் பாருங்கள், சரிங்களா? இது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின்னு, நல்லா கவனமாக படிங்க. All the best. நம்மளோட கிராமர் 10th grammar வந்து பார்த்திங்கன்னா 1 by 1 9 7க்கும் நான் வந்து அடுத்த வீடியோ போட போகிறேன். எல்லாருமே வாட்ச் பண்ணுங்கள், நல்லா படிங்க. குறுகிய நாட்கள் தான் இருக்குது. இந்த குறுகிய நாட்களை நம்ம எப்படி பயனுள்ள நாட்களாக மாற்றிக்கிறதுங்கிற ஒரு இது நமக்கு நல்லாவே தெரியும், சரிங்களா? எந்த டைம் வேஸ்ட் பண்ணாமல் முழுக்க முழுக்க ரொம்ப ஆழமாக பொருள் புரிஞ்சு படிங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.